புத்தமுதிய காலை பொழுதில் மீண்டும் ஒரு வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறோம். மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது இன்றைய காலை பொழுது. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல பொழுதாக இருக்கட்டும்.
இனிய காலை வணக்கம் நேர்களே.
சரி, இன்றைய காலை பொழுதில் வழமை போன்று வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியுடைய ஆரம்பத்தில் வருகின்ற விடயம்தான் இலங்கையிலிருந்து வெளிவந்திருக்கின்ற பத்திரிகைகள் என்ன சொல்லி இருக்கின்றன, என்ன விடயத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறது என்ற அடிப்படையில் நாங்கள் முதலாவது செய்தியை பார்க்க இருக்கிறோம்.
ஆம், வீரகேசரி பத்திரிகையில் வந்திருக்கும் பிரதான தலைப்பு செய்தி.
பொதுநலவாய நாடுகளினுடைய மாநாடு இலங்கையில் நடைபெறுவது உறுதி, வெளிவிவகார அமைச்சு தகவல் என்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு வெளியாக இருக்கிறது இன்றைய வீரகேசரி. தமிழகத்தில் எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டாலும் அதனையும் மீறி மாநாடு நடைபெறும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பிரித்தானியா, கனடா, இந்தியா ஆகிய நாடுகள் இன்னமும் தமது நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை என்றும், ஆனாலும் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் இடம்பெறுவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வந்திருக்கிறது. பொதுவாக தமிழ்நாட்டினுடைய எதிர்ப்புக்கு வெளிவிவகார அமைச்சு அஞ்சுகின்றதா என்ற ஒரு கேள்வி கூட இந்த செய்தியின் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பிரதிநிதி இப்பொழுது யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருக்கிறார். ஏற்கனவே கனடாவினுடைய பிரதிநிதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து அங்குள்ள நிலைப்பாடுகளை, நிலைகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்துவிட்டு திரும்பியிருக்கிறார். நடைபெறுமா இல்லையா என்ற கேள்விக்குரியோடு இருக்கின்ற அந்த பொதுநலவாய நாடுகளுடைய உச்சி மாநாடு அந்த விடயத்தில் இலங்கை வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டிருக்கின்ற இந்த தகவல் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது இன்றைய வீரகேசரியில்.
ஆம், அந்த செய்தியை தொடர்ந்து இலங்கைக்கு எதிரான அமெரிக்க தீர்மானத்திற்கு கியூபா, ரஷ்யா, சைனா ஆகிய நாடுகள் கூட்டாக கண்டனம். போரின் பின்னர் இலங்கை அரசாங்கம் அபிவிருத்தி மற்றும் இன நல் உறவுகளை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்த நாடுகள் பெருமிதம் என்ற ஒரு செய்தி.
அதாவது இலங்கைக்கு ஆதரவாக மனித உரிமைகள் பேரவையிலே ஆதரவு தெரிவித்த நாடுகளாக இருக்கின்ற இந்த கியூபா, ரஷ்யா, சீனா. இந்த ரஷ்யா, சீனா இந்த காலப்பகுதியில் பங்கு பெற்றவில்லை என்றாலும் கியூபா நேரடியாக அமெரிக்காவோடு கூட வாக்குவாதத்திலே ஈடுபட்டு இருந்தது. அந்த அடிப்படையில் அபிவிருத்தி தொடர்பாக அவர்கள் பெருமிதம் கொள்வதாக தங்களுடைய விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம்.
ஆம், ஐபிஎல் போட்டிகளில் விளையாட இலங்கை வீரர்களை அனுமதிக்க வேண்டாம், தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு ஒரு கடிதம் அனுப்பியுள்ளாராம்.
இந்த விடயத்தை செய்தியாக தந்திருக்கிறார்கள். அதிலே பொதுவாக தமிழ்நாட்டிலே நடைபெறுகின்ற போட்டிகளில், ஐபிஎல் போட்டிகளில் இலங்கை வீரர்கள் பங்கு பெற்ற மாட்டார்கள் என்பது கூட இப்பொழுது வெளியான ஒரு தகவலாக இருக்கிறது. பார்க்கலாம் ஐபிஎல் போட்டியில் எப்படியான எதிர்ப்புகள் கிளம்ப போகிறது, எப்படியாக இலங்கை அரசாங்கம் அதை எதிர்கொள்ளப் போகிறது என்ற விடயங்களை தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். கச்சதீவை இலங்கையிடமிருந்து மீளப் பெற்றால் மாத்திரமே தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையின் தாக்குதலில் இருந்து காப்பாற்ற முடியும் என்று ஜெயலலிதா தெரிவித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. மீனவர்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்த இந்திய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியிருப்பதாக ஒரு செய்தி காணப்படுகிறது இன்றைய வீரகேசரி பத்திரிகையில்.
ஆம், அதனைத் தொடர்ந்து தினக்குரலின் பக்கம் சென்றால் பிரதான தலைப்பு செய்தியாக இலங்கை வீரர்கள் பங்கேற்றால் தமிழகத்தில் ஐபிஎல் இல்லை, இந்திய பிரதமருக்கு ஜெயலலிதா அறிவிப்பு என்று மீண்டும் அந்த செய்தி தினக்குரலிலும் வெளிவந்திருக்கின்றது.
பிரதான தலைப்புச் செய்தியாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதனை தொடர்ந்து வருகின்ற செய்தியாக இந்தியாவில் இலங்கையரின் உரிமை மீறப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, பொதுபல சேனா சீற்றம் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. வழமை போல தங்களுடைய சீற்றத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் பொதுபல சேனா. தமிழகத்தில் பிக்குமார் தாக்கப்பட்டமை, ஐபிஎல் போட்டிகளில் இலங்கை வீரர்களுக்கு தடை விதிக்கப்பட்டமை போன்ற நடவடிக்கைகள் இலங்கையை அவமதிப்பதாக உள்ளதாக பொதுபல சேனா அமைப்பு குற்றம் சாட்டுகிறது என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. இதில் பொதுபல சேனா அமைப்பினுடைய தொடர்ச்சியாக வருகின்ற உள்நாட்டிலே கொடுக்கப்படுகின்ற சிறுபான்மை இன மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் அல்லது அவர்களுடைய கலாச்சாரத்தை நோக்கிய தாக்குதல்கள் தொடர்பாக அது யாரை அவமதிப்பதாக இருக்கும் என்ற ஒரு கேள்வியை கூட இந்த செய்தி எழுப்புகிறது. என்றாலும் தமிழகத்தில் பிக்குமார் தாக்கப்பட்டமை குறித்து பொதுபல சேனா அமைப்பு தங்களை அவமதிப்பதாக இருப்பதாக வெளியிடப்பட்ட செய்தி தமிழ் மக்களுக்கு எப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற ஒரு கேள்வியையும் இந்த இடத்திலே எழுப்புகிறது.
ஆம், அந்த செய்தியை தொடர்ந்து மாகாண சபை தேர்தல் முறைமையில் மாற்றத்தை ஏற்படுத்த அரசு யோசனை என்று ஒரு செய்தி வந்திருக்கின்றது. மாகாண சபைகளை மூன்றாக குறைத்து வடமாகாணத்தை அனுராதபுரத்துடனும் கிழக்கு மாகாணத்தை பொலனறுவை போன்ற சிங்கள பிரதேசங்களுடனும் இணைக்கும் யோசனைகள் அரசாங்கத்திடம் உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன என்ற அந்த செய்தி.
முற்றுமுழுதாக அங்குள்ள இன விகிதாசாரத்தை மாற்றி அமைக்கின்ற முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக கூட இன்றைய நாள் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் இரா சம்பந்தன் குற்றம் சாட்டியிருந்தார். நிகழ்ச்சி நிரல்களை மாற்றி இன விகிதாசாரத்தை மாற்றி தமிழ் மக்கள் ஆக பெரும்பான்மையாக இல்லை என்பதை சர்வதேசத்துக்கு எடுத்துக்காட்டி அது தமிழ் மக்களுக்குரிய பூர்வீக இடங்கள் என்பதை தடுத்து அந்த சிந்தனைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்படியான சிந்தனைகள் வந்து கொண்டிருக்கிறது என்ற அடிப்படை, இப்படியான யோசனைகள் வந்து கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையில் கூட செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் சுடரொளி பத்திரிகையுடைய பக்கம் சென்று வர காத்திருக்கிறோம். பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது, தமிழக எதிர்ப்பின் எதிரொலியாக தமிழர்கள் இங்கு தாக்கப்படின் இந்தியாவே முழு பொறுப்பு, சிங்கள கடும்போக்கு அமைப்புகள் மிரட்டல் பாணியில் எச்சரிக்கை என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. இறமையுள்ள இலங்கையை தமிழகத்தின் தலையாட்டி பொம்மையாக வைத்திருக்க முயற்சி என்றும் குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. சிங்கள ராவேய பொதுபல சேனா ஆகிய சிங்கள அமைப்புகள் கூட்டாக தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியை சுட்டிக்காட்டுகிறது. பிரதான தலைப்புச் செய்தியாக சுடரொளி அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது.
ஆம், அந்த செய்தியினை தொடர்ந்து சுடரொளியில் வந்திருக்கும் மற்றும் ஒரு செய்தி, மகாராணி இல்லாத பொதுநலவாய நாடுகளின் மாநாடு, கொழும்புக்கு பின்னடைவு, இந்திய ஊடகமான சண்டே கார்டியன் ஆரூடம், போருக்கு பின்னரும் மனித உரிமை மீறல்கள் தொடரும் நிலைமைகள் காரணம் என்றும் தெரிவிப்பு என்று அந்த செய்தி தொடர்கின்றது.
ஆகவே மகாராணி கலந்து கொள்வாரா என்ற ஒரு கேள்விதான் இந்த செய்தியின் வாயிலாக எழுகிறது. பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து வருகின்ற செய்தி, ஐநா மனித உரிமை பேரவை இரட்டை வேடம் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. கடுமையாக சாடுகின்றது கோட்டாபய என்ற ஒரு செய்தியில் வெளியிட்டிருக்கின்றார்கள் சுடரொளி பத்திரிகையினர். அமெரிக்காவுக்கு சவால் விடுப்பு. காலியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் இறுதிப் போரின் இழப்புகள் தொடர்பாகவும் அவர் கருத்து வெளியிட்டிருக்கிறார் என்ற செய்தி ஒன்று காணப்படுகிறது. போரில் விடுதலை புலிகளை அதிகமாக கொல்லப்பட்டதாகவும் கோட்டாபய ராஜபக்ஷ அந்த இடத்திலே சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்ற அடிப்படையில் இன்னும் ஒரு செய்தியாக வந்திருக்கின்றது இன்றைய சுடரொளி பத்திரிகையில்.
ஆம், அந்த செய்தியினை தொடர்ந்து இறுதியாக மற்றும் ஒரு செய்தி, முடிந்தால் முஸ்லிம்கள் கொழும்பில் நடத்தட்டும் ஹர்த்தால் தோல்வி என பொதுபல சேன சவால். கிழக்கில் மாத்திரம் அங்கங்கே கடைகள் மூடப்பட்டன, ஆனால் வடக்கிலும் கொழும்பிலும் மலையகத்திலும் இயல்பு நிலை என்றும் பொது பொதுபல சேனா சுட்டிக்காட்டியுள்ளார் என்று இந்த செய்தி தொடர்கின்றது.
முஸ்லிம் மக்களுக்கு மீதான இன ஒடுக்குமுறைக்கு எதிராக அவர்கள் கிளம்புகின்ற இந்த ஹர்த்தால் அனுஷ்டிப்பு முறைக்கு பொதுபல சேனா அமைப்பு விடுத்திருக்கின்ற சவால் தொடர்பாகத்தான் செய்தி வந்திருக்கிறது. பொதுவாக ஏராளமான முஸ்லிம் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஏராளமான முஸ்லிம் எம்பிக்கள் இருக்கிறார்கள். ஆனால் கிழக்கு மாகாணத்தில் மட்டுமே இந்த அங்கங்கும் தான் அங்கங்கும் இங்கொன்றுமாகத்தான் இந்த கடைகள் மூடப்பட்டு இருக்கின்றது என்று பொதுபல சேனா அமைப்பு சொல்லியிருக்கிறது. இதில் எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கின்றது என்பதற்கப்பால் பொதுபல சேனாவினுடைய நேரடியான இந்த எதிர்ப்பு கொள்கையை காட்டுகின்ற ஒரு வடிவம் இந்த செய்தியின் வாயிலாகவும் வந்திருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டும். இவைதான் இன்று வீரகேசரி மற்றும் சுடரொளி மற்றும் தினக்குரல் ஆகிய பத்திரிகைகளில் வெளியான செய்திகளாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பொதுவாக தமிழகத்தினுடைய எதிர்ப்பு, அதனை தாண்டி ஐபிஎல் போ அந்த போட்டி வீரர்கள் தமிழகத்தில் பங்கு பெற்றுவதற்கான தடை, அது மட்டுமல்லாமல் ஐநாவில் இரட்டை வேடம் போடுகின்றது அமெரிக்கா என்று சுட்டிக்காட்டுகின்ற கோட்டாபய ராஜபக்சவினுடைய கருத்து, அதேபோல கியூபா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் இலங்கையில் அபிவிருத்தி நடைபெறுவதாக எடுத்து காட்டுகின்ற பெருமிதம் கொள்கின்ற செய்தி அறிக்கைகள், இப்படி பல விடயங்கள் இன்றைய நாள் வீரகேசரி, தினக்குரல் மற்றும் சுடரொளி ஆகிய பத்திரிகைகள் மட்டுமின்றி கூடுதலான பத்திரிகைகளில் முக்கியத்துவம் வழங்கப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாள் இலங்கையிலிருந்து வெளிவந்த பத்திரிகைகளுடைய பக்கங்களாக இருக்கிறது.
ஆம், இதனைத் தொடர்ந்து ஐரோப்பிய பக்கம் செல்வதற்கு முன்னர் ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கொண்டு மீண்டும் சந்திப்போம். நேயர்களே, இணைந்திருங்கள்.
நியூமோல்டன் வாழ் மக்களுக்கு ஓர் நற்செய்தி. நியூமோல்டனில் ஓர் புதிய உதயம், கிங்ஸ் ஃபுட் ஸ்டோர். உங்களுக்கு தேவையான தமிழ் மரக்கறிகள், இலங்கை இந்திய மளிகை பொருட்கள், கடல் உணவுகள் அனைத்தையும் நியூமோல்டனில் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய இடம் கிங்ஸ் ஃபுட் ஸ்டோர். திறப்பு விழாவை முன்னிட்டு கிங்ஸ் ஃபுட் ஸ்டோர்ஸ் வழங்கும் விசேட சலுகைகள். மாதங்கி கறி பவுடர் நானூறு gram two four five ninety nine, Surya curry powder nine hundred gram three ninety nine, Surya curry powder five hundred gram two four five pound, Niru coconut milk tin three four two pound, V T M Jack mackerel tin fish two four two fifty, Jam Jam instant noodles five four one pound, Mathangi வறுத்த அரிசிமா two four two forty nine, Mathangi அரிசி டூ ஃபோர் டூ பவுண்ட் மற்றும் லோயல்டி ரிவார்ட் கார்டும் வழங்கப்படுகிறது. இன்னும் பல விசேட சலுகைகளுக்கு நாடுங்கள் கிங்ஸ் ஃபுட் ஸ்டோர்ஸ். தொடர்புகளுக்கு சைபர் இருபது எண்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது முப்பத்து ஐந்து முப்பத்து எட்டு.
இவங்க Missus Kumar, very happy lady. ஏன்னா இவங்க ஷாப்பிங் பண்றது பெஸ்ட் ஃபுட்ல.
ம், வாங்க நாமளும் போலாம்.
யூகேயில் எங்குமே பெற முடியாத மார்ச் மாத மலிவு விற்பனை உங்கள் பெஸ்ட் ஃபுட்டில். கத்தரிக்காய், புடலங்காய், வாழைக்காய், வாழைப்பொத்தி ஒரு கிலோகிராம் ஒன் நைன்டி நைன், ராசவள்ளி கிழங்கு ஒரு kilogram two forty nine, Vani fish selection two for five fifty, இறால் two for five pounds, Sri Lankan ரொட்டி buy two get one free, kothu parotta buy one get one free.
Best Food Hounslow, Best Food Wembley, Best Food Croydon, Best Food Harrow, Best Food Reading, Best Food East Ham, Best Foods Rayners Lane, Best Foods Lewisham, Best Foods Tooting, Best Foods New Malden, Best Foods Watford, Best Foods Walthamstow, Best Foods Coventry.
மீண்டும் சந்திக்கிறோம் வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியின் வாயிலாக. அடுத்து நாங்கள் உங்களை ஐரோப்பிய வலம் பகுதிக்குள்ளே அழைத்துச் செல்ல இருக்கிறோம். ஐரோப்பாவில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற பல செய்திகளை உள்வாங்குகின்ற விடயமாக இருக்கிறது. அந்த பகுதிக்குள் உங்களை அழைத்து வந்திருக்கிறோம். முதலில் நாங்கள் யூகே, அதாவது இங்கிலாந்தினுடைய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தி, நேற்றைய நாள்
ஆம், காற்று பறந்து வானில் சிக்கிய குழந்தை மரணம் என்ற ஒரு தலைப்பில் ஒரு செய்தி வந்திருக்கின்றது.
தெற்கு லண்டன் பகுதியில் அமைந்திருக்கின்ற குரோய்டன் என்ற பகுதியில் தான் இந்த அசம்பாவிதம் அல்ல, ஒரு ஏற்க முடியாத ஒரு விடயம் நடந்திருக்கிறது. மூன்று வயது குழந்தையை தாய் தன்னுடைய தள்ளுவண்டியிலே வைத்துவிட்டு, வெளியே வைத்துவிட்டு, வீட்டுக்கு வெளியே வைத்துவிட்டு அவர் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறார். வீட்டின் நடபாதையில் தள்ளுவண்டிகள் வைத்துவிட்டு ஒரு பொருளை எடுக்க வேண்டும் என்றுதான் அவர் மீண்டும் வீட்டுக்குள்ளே வந்த நேரத்தில் இந்த காற்றிலே பறந்திருக்கிறது அவருடைய தள்ளுவண்டி, குழந்தையோடு இருந்த தள்ளுவண்டி பறந்திருக்கின்றது என்ற விடயம். பயங்கரமான வீசிய அந்த சூறைக்காற்றில் குழந்தை தள்ளுவண்டியை பாதைக்கு இழுத்துச் சென்றிருக்கிறது, உருட்டி கொண்டு சென்றிருக்கிறது. அந்த வேளையில் வெளியே வந்து கொண்டிருந்த அந்த குழந்தை வானுக்கு கீழே போய் பறந்து அந்த சக்கரத்திலே சிக்கிக்கொண்டு குழந்தை இறக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை நடந்திருக்கிறது. மிகவும் ஒரு கவலையான விடயம். அதாவது வானை ஓட்டி வந்தவர், வாகனத்தை ஓட்டி வந்தவர் அது வருகின்றது என்ற நிலைமையை புரிந்து கொள்வதற்கு முன்னரே கார் சக்கரத்தில் குழந்தை தாக்கப்பட்டு இருக்கின்றது என்ற செய்தி. என்றாலும் அவர் வேனை வந்து பிரேக் போட்டு நிறுத்தி இருந்தாலும் கூட திடீரென்று கீழே வந்து பார்த்த பொழுது குழந்தை மயங்கிய நிலையிலே இருந்ததாக சொல்லப்படுகிறது. இரத்த வெள்ளத்தில் மயங்கிய நிலையிலே இருந்ததாக சொல்லப்படுகிறது. உடனே ஆம்புலன்ஸ், அதாவது அவசர மருத்துவ ஊர்திக்கு அழைக்கப்பட்டு பக்கத்தில் இருந்த மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டாலும் கூட குழந்தையை பரிசோதித்த மருத்துவர் குழந்தை இறந்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார். என்றாலும் வாகன ஓட்டுநர் மீது தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. என்றாலும் அவர் தொடர்ச்சியாக பிணையிலே செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட குழந்தையை தனியே தன்னுடைய தள்ளுவண்டியிலே விட்டு சென்றிருக்கிறாள் தாய் என்ற ஒரு விடயம். இதில் உண்மையில் எல்லோரும் கவனித்துக் கொள்ள வேண்டியது, குழந்தை அதுவும் லண்டனில் மாறி மாறி காலநிலைகள் மாறிக்கொண்டிருக்கிற காலப்பகுதியில் திடீரென்று சூறைக்காற்று என்பது இந்த குழந்தையுடைய தள்ளு வண்டியை இழுத்துச் செல்லுகின்ற அளவுக்கு அந்த காற்று வீசி இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த குழந்தை மரணமடைந்திருக்கிற செய்தி இன்றைய நாள் கவலை தரக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும் கூட நேற்றைய நாள் மிக முக்கியமாக பார்க்கப்பட்ட செய்தி, அதை நாங்கள் இன்று உங்களுக்கு தந்திருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். யூகே போர்டர் ஏஜென்சி வந்து வெளிநாட் வெளிநாட்டு முகவர் நிலையம் வந்து இதில் சரியாக தங்களுடைய சேவைகளை செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு நேற்றைய நாள் உள்துறை செயலாளர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி நேற்றைய நாள் பெதுவாக பெருவாக பேசப்பட்டது. அதாவது இங்கிலாந்து ஏஜென்சி முகவர் நிலையம் வந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருந்தது. இது ஒரு இரகசிய கலாச்சாரத்தை தங்களுக்குள் வழிவகுத்துக் கொண்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை திருமதி மே சொல்லியிருக்கிறார். இதில் என்ன விடயம் என்றால், இரு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதனுடைய சேவைகள் இரு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அந்த இரண்டு பகுதிகளுக்குமான அமைச்சர்கள் நேரடியாக அதில் தலையிட வேண்டும், அதில் வருகின்ற விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இப்பொழுது செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக யூகே போர்டர் ஏஜென்சி மீது இப்பொழுது தொடர்ச்சியாக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியது போல இருக்கிறது. அவர்களுடைய பல்வேறு வேலைகள் தேங்கி இருப்பதாகவும், அதாவது பல்வேறு விண்ணப்பங்கள் தேங்கி இருப்பதால் அந்த இப்படியான அழுத்தங்களை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருப்பதாக இங்கிலாந்திலே பார்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக அது இருக்கிறது. இவைதான் நாங்கள் இங்கிலாந்தினுடைய பக்கத்திலே பார்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் பிரான்சினுடைய பக்கத்தில் உதைபந்தாட்ட சுற்று போட்டி பற்றிய ஒரு செய்தியை நாங்கள் உங்களோடு தர காத்திருக்கிறோம்.
ஆம், உலகக்கிண்ண தகுதிச் சுற்று உதைப்பந்தாட்ட போட்டியில் ஸ்பெயினிடம் தோற்றது பிரான்ஸ். நேற்று செவ்வாய்க்கிழமை பிரான்சிற்கும் ஸ்பெயினிற்கும் இடையில் நடைபெற்ற உதைப்பந்தாட்ட தகுதிச் சுற்று போட்டியில் ஆட்டத்தின் ஐம்பத்தி ஆறாவது நிமிடத்தில் பெட்ரோ என்பவர் கோல் அடித்து தன் அணியை வெற்றி பெறச் செய்தார். இந்த போட்டியை பிரான்ஸ் ஜனாதிபதி பிரான்சுவா ஓலந்தும் ஸ்பெயினின் அரசு தலைவர் மேரியோ டாஜாவும் நேரில் கண்டு ரசித்தனர் என்று லெக்ஸ்பிரஸ் என்னும் ஒரு பத்திரிகையில் அந்த செய்தி பிரான்ஸ் நாட்டில் வெளிவந்திருக்கின்றது.
அதேபோல விமானத்தில் எழுநூறு கிலோகிராம் போதைப் பொருள் கடத்தப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. பிரெஞ்சு தொழில் தொழில் அதிபருக்கு சொந்தமான விமானத்தில் எழுநூறு கிலோகிராம் போதைப் பொருள் இருந்ததை டொமினிக் குடியரசினுடைய நாட்டினுடைய சுங்க இலாக்கா அதிகாரிகள், குடிவரவு சுங்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உலகம் முழுக்க மூக்கு கண்ணாடி வியாபாரத்தில் அவர் கொடிகட்டி பறக்கின்ற ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிறார் அந்த பிரெஞ்சு தொழில் அதிபர் அலைன் அஃபிலோ என்று சொல்லப்படுகின்றவர்.
இவருக்கு சொந்தமான அந்த ஜெட் விமானத்தில் தான் இருபத்தாறு பெட்டிகளில் அறுநூற்றி எண்பது கிலோ போதைப்பொருள் கொண்டு செல்லப்பட்டதை அந்த சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், கைப்பற்றி இருக்கிறார்கள் என்ற செய்தி ஒரு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதில் இவருடைய சட்டத்தரணி சட்டப்படி வழக்கை சந்திப்போம் என்று அவர் சொல்லியிருக்கிறார் என்றாலும் கூட நான்கு மாதங்களுக்கு முன்னர் அலை நியாயமற்ற முறையில் பணக்காரர்களுடைய பணத்தை வரி என்ற பெயரில் பறிமுதல் பறிமுதல் செய்வதை நிறுத்த வேண்டும் என்று பிரெஞ்சு அரசுக்கு எதிராக குரல் எழுப்பியவர் என்பது கூட குறிப்பிடத்தக்கது. இந்த வேளையில் அவருடைய விமானத்தில் எழுநூறு கிலோகிராம் பெறுமதியான போதைப் பொருள் கடத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்திகள் வந்திருப்பது அவருக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பது இப்பொழுது உலக அளவில் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு விடயம் இதில் பிரான்சில் புதிய வகை கருத்தடை மாத்திரைகளை உட்கொள்வதால் வருடத்திற்கு இருபது பெண்கள் மரணம் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஜெனரேஷன், அதாவது புதிய அடுத்த பரிமாணத்திலே வருகின்ற கருத்தடை மாத்திரைகளை உட்கொள்வதால் பிரான்சில் வருடத்திற்கு சராசரி இருபது பெண்கள் இறந்து போவதாகவும், மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு பெண்கள் பலவித கற்பம் சம்பந்தப்பட்ட நோய்களில் பாதிக்கப்படுவதாகவும் பிரான்சினுடைய தேசிய மருந்து கட்டுப்பாட்டு வாரியமான இ என் எஸ் எம் அறிவித்துள்ளதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. இதில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளுடைய அடிப்படையில் இது தெரிய வந்திருப்பதாகவும், இது பொதுவாக பதினைந்து முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய பெண்கள் மட்டுமே பாதிக்கப்படுவதாக அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. பழைய வகை கருத்தடை மாத்திரைகளில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஜெனரேஷன் அந்த கருத்தடை மாத்திரைகளில் இப்படியான பாதிப்புகள் மிக குறைவாக இருப்பதாகவும் அந்த ஏ என் எஸ் எம் என்ற அமைப்பு சுட்டிக்காட்டி இருப்பதாக லே ஃபிகாரோ என்ற அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது.
ஆம், அவை பிரான்ஸ் நாட்டு செய்திகளை உங்களுக்கு தந்திருந்தோம். அடுத்ததாக நாங்கள் ஜெர்மன் பக்கத்திற்கு செல்லலாம். ஜெர்மன் நாட்டில் வந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி, ஜெர்மனியில் மிகவும் பிரபல்யமான டில் ஷ்வைகர் என்று அழைக்கப்படும் அந்த ஒரு பிரபல்யமான நடிகரின் வீட்டை வீட்டில் தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. நாற்பத்தி ஒன்பது வயதினையுடைய ஷ்வைகரின் ஹம்போக் நகரில் இருக்கும் அந்த வீட்டின் மீது சுமார் ஆறு பேக்கெட்கள் பெயிண்டினை ஊற்றி, அதாவது சுவர்களுக்கு அடிக்கும் பெயிண்ட், அதை ஊற்றி அலங்கோலப்படுத்தியுள்ளார்களாம். மேலும் எதிர்காலத்தில் அவரிட அவருக்கு மனைவியாக போகும் ஸ்வென்யா ஹாட்மான், அதாவது இருபத்தி ஆறு ஆறு வயதையுடைய அவரின் காரினை தீயிட்டு முற்றாக சேதப்படுத்தியுள்ளார்கள். இச்சம்பவம் நடந்த பொழுது அவர்கள் இருவரும் வீட்டில் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஹாலிவுட்டில் Quentin Tarantino's World War Two, Blockbuster, Inglourious Basterds போன்ற சில வெற்றி படங்களை நடித்திருந்தாலும் ஷ்வைகர் பெரும்பாலும் ஜெர்மன் படங்களில் தான் காணப்பட்டார். இத்தாக்குதலுக்கு காரணம் ஷ்வைகர் கடைசியாக நடித்த ஷுட்ஸ் எங்கல் என்று ஜெர்மனில் அழைக்கப்படும் அந்த படத்தின் போது அவர் ஒரு போராளியாக இருந்திருக்கின்றார், நடித்திருக்கின்றார். அவர் ஆப்கானிஸ்தானில் தாக்குதலுக்கு உட்பட்டு அதற்பிற்பாடு மீண்டும் வீடு திரும்பியுள்ளதாக அந்த அந்த நடிப்பு இருக்கின்றது அந்த படத்தில். அதுதான் காரணம் என்று மோகன் போஸ்ட், ஹம்போக மோகன் போஸ்ட் எனும் பத்திரிகைக்கு அந்த தாக்குதலை மேற்கொண்ட அந்த அணி, அந்த குழுவினர்கள் பெயர்கள் குறிப்பிடாமல் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள் என்று இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது.
அவைதான் நாங்கள் ஜெர்மன் நாட்டிலே பார்க்கின்ற செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற சுவிஸ் நாட்டினுடைய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். சுவிஸில் அண்மையில் நடைபெற்ற ஒரு விளையாட்டு வீரர் சம்பந்தமான ஒரு விடயம். இதில் விளையாட்டு வீரர்கள் தாக்கப்பட்டது, விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது தாக்கப்பட்டமை குறித்த ஒரு செய்தி முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. அவர் அந்த வீரர் விடுதலை செய்யப்படக்கூடிய சாத்தியங்கள் அதிகரித்திருக்கிறது. அதனுடைய சுவிஸ் லீக்கினுடைய ஹொக்கி விளையாட்டுத்துறையினுடைய அதிகாரிகள், நீதித்துறை அதிகாரிகள் விசாரித்து இந்த தாக்கத்தை அவர்கள் நேரடியாக, இது தவறுதலாக நடைபெற்ற விடயம், விளையாட்டின் போது தவறுதலாக நடைபெற்ற விடயம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். நேரடியாக தாக்குவதை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். இதில் பார்க்கப்படுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த வீரர் வந்து நேரடியாக தாக்கப்படுகின்றமை என்பது இது ஒரு தற்செயலான விடயம் என்று சொல்லப்படுகிறது. விளையாட்டின் பொழுது நடக்கின்ற விடயம் என்று அவர் விடுதலை பெறக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. என்றாலும் பாதிக்கப்பட்ட வீரர் தன்னுடைய உடம்புக்கு கீழே அரைவாசிக்கு மேலே இயங்க முடியாத சூழலில் தான் இருக்கிறார். முள்ளந்தண்டில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கால்களிலும் அவருக்கான பாதிப்பு இருக்கிறது. பலத்த காயம் இருப்பதால் அவர் தொடர்ச்சியாக போட்டிகளில் பங்கேற்க முடியாத ஒரு சூழல் இருப்பதாக கூட சொல்லப்படுகிறது. சுவிஸ் நேஷனல் லீக் வந்து ஆனால் தாக்கிய வீரரை விடுதலை செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தவறுதலாக ஆக்சிடென்டலி, அதாவது தவறுதலாக நடந்த விடயம் என்று சுட்டிக்காட்டி இருக்கிறது சுவிஸ் நேஷனல் லீக் என்ற குழு இதை அறிவித்திருக்கிறது.
ம் விளையாட்டுத் துறையில் இருக்கும் ஒருவருக்கு இப்படி காயங்கள் அடிபட்டு முய இயலாமல் இருக்கும் பொழுது ஒரு மிக கவலையான ஒரு விடயம் இல்லையா?
விடயம் என்றாலும் கூட இதில் விளையாட்டு விளையாட்டாகவே சென்றிருக்கிறது.
ஆமாம்
சரி, இதில் வந்த தாக்கம் இது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் பார்க்கின்ற இன்னும் ஒரு விடயம், சுவிட்சர்லாந்தில் கட்டட சுவர் சரிந்ததில் ஒருவர் பலி என்ற ஒரு செய்தி இதில் பார்க்கிறது. அடுத்த இன்னும் ஒரு செய்தியாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்தில் சுவிட்சர்லாந்தினுடைய வெட் மாகா மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு பழைய பண்ணை கட்டடத்தை பலர் சேர்ந்து இடித்து கொண்டு இருந்த பொழுது பாரம் தாங்காமல் ஒரு சுவர் மட்டுமே திடீரென்று சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற இன்னும் ஒரு கவலையான விடயம். மெத்தூட் என்று சொல்லப்படுகின்ற கிராமத்தில் நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. தகவல் அறிந்ததும் விரைந்து சென்றிருக்கிறார்கள் மருத்துவர்கள் குழு. இதில் இடிபாடிய இடிபாடுகளில் சிக்கியவரை பிழைக்க வைக்கின்ற முயற்சிகளில் ஈடுபட்ட பொழுதும் கூட அவர் சிகிச்சை பலனின்றி அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. விசாரணை சம்பவ இடத்திற்கு தொடர்ச்சியாக விபத்து காப்பீட்டு நிறுவனம், வேளாண் விபத்து தடுப்பு சேவை போன்ற பல நிறுவனங்களும் விரைந்து சென்றிருக்கிறது. என்றாலும் சுவர் சரிந்து வீழ்ந்தது குறித்து மாநில போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதில் அந்த கட்டடத்தை இடித்துக் கொண்டிருந்த வேளையில் பாரம் தாங்காமல் அந்த கட்டடம் இடிந்து விழுந்திருக்கிறது என்ற செய்தி காணப்படுகிறது.
ஆம், அடிபட்டு விட்டது, மரணம் கட்டிடங்கள் இடிகின்றது என்று பல மனதை உருக்கும் விபரீதமான செய்திகள் இருந்தாலும் இவைதான் உலக செய்திகளாக நாங்கள் ஐரோப்பிய பக்கத்தில் உங்களுக்காக வழங்கியிருக்கும் செய்திகள்.
ஆகவே ஐரோப்பிய வலத்திலே இந்த முக்கியத்துவமான செய்திகளை நாங்கள் தந்திருக்கிறோம். அடுத்து நாங்கள் இன்னும் ஒரு முக்கிய பகுதிக்குள் உங்களை அழைத்துக் கொண்டு போக இருக்கிறோம். சரி, அது என்ன பகுதி, எந்த பகுதி? வழமையாக வருகின்ற பகுதி தான். ஆனால் இன்று என்ன வித்தியாசத்தை கொண்டு வர போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்போடு கொஞ்சம் நீங்க காத்திருங்க.